அதுக்கப்புறம் வந்து என்னென்ன உணவுலாம் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நிறைய தண்ணி குடிக்கலாம். ஓகேங்களா? நிறைய தண்ணி குடிங்க, இல்லைன்னா ஜூஸ் குடிங்க. அதுக்கப்புறம் வந்து பாடியை வந்து ஹைட்ரேட்டாக வச்சுங்க. ஓகேங்களா? எதுக்காகனா பாடி வந்து அந்த டைமில் பிளட் டொனேஷன் கொடுத்து முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் ஒரு 400-500 ml of blood வந்து போயிடுச்சு. அதனால் வந்து நீங்கள் வந்து நிறைய தண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் வந்து குடிக்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அயன் கண்டென்ட்டு ஃபுட்டை வந்து நிறைய சாப்பிடுங்க. என்னடா அயன் கண்டென்ட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் லிஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கீரை, சக்கரவள்ளி கிழங்கு, பட்டாணி, ப்ரொக்கோலி, திராட்சை, பேரிச்சப்பழம், அத்திப்பழம், தர்பூசணி, இதெல்லாம் வெஜிடேரியன் இருக்குது. நான் வெஜிடேரியனுக்கு வந்து என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எக்கு, சிக்கன், மட்டன், ஃபிஷ், எறா, இது எல்லாமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் விட்டமின் சி இருக்க ஃபுட்டை வந்து நிறைய எடுத்துங்க. விட்டமின் சி இருக்க ஃபுட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்கள் மற்றும் பழச்சாறு, அது வந்து நிறைய.